விருதுநகர் மாவட்டம் Srivilliputhur அருகே உள்ள மாயதேவன்பட்டி கிராமத்தில் இயங்கி வரும் தனியார் பட்டாசு ஆலையில் வெடி விபத்து ஏற்பட்டதில் இரண்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கார்த்திக். வணக்கம் கார்த்திக், இந்த வெடி விபத்து சம்பவம் எப்படி ஏற்பட்டது, விவரங்கள் என்ன?
ஆ வணக்கம். அதாவது Srivilliputhur அருகே வந்து மாயத்தேவன்பட்டி கிராமத்துல வந்து ஜெயராஜ் என்பவருக்கு சொந்தமான ஜெயந்தி பைரோக்ஸ் வந்து செயல்பட்டு வருது. இந்த ப பட்டாசு ஆலை வந்து மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ரூம்கள் வந்து இருக்குது. இதுல அறுபதுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வந்து இன்னைக்கு காலையில வேலைக்கு வந்திருக்காங்க. காலையில வேலை நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து கெமிக்கல் ரூம் சல்பரேட் பொடி வந்து அந்த மருந்து தயாரிக்க பொடி வந்து வேன்ல வந்து இறக்கும் போது வந்து உராய்வின் காரணமாக வெடி விபத்தானது ஏற்படுத்திருக்கு. வேனு முற்றிலுமாக தொடர்ந்து தீ எரிந்து கொண்டு இருக்கு. Srivilliputhur சிவகாசி தீயணைப்புத்துறையினர் வந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்டவர் வந்து தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. அந்த மருந்து இறக்கும் போது வந்து ரெண்டு பேருக்கு அடிபட்டிருக்கு. அதுல வந்து சம்பவ இடத்துல வந்து புலக்குட்டி கார்த்தி என்பவர் வந்து சம்பவ இடத்துல உயிரிழந்திருக்காங்க. தொடர்ந்து வந்து தீயணைப்பு பணியில வந்து தீயணைப்பு துறையினர் வந்து ஈடுபட்டு வராங்க. இதுல என்னன்னா இன்னும் வேன் வந்து தொடர்ந்து தீ எரிஞ்சிட்டு வரதுனால வந்து தீ அணைக்கும் பணியில வந்து கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு வருது. வேற ஏதேனும் வந்து உள்ள வெடி விபத்து ஏற்பட்டிருக்கா, இல்ல வேற ஏதும் காயம்பட்டிருக்காங்களா, உயிரிழப்பு இருக்குதா என்பது வந்து தீயணைப்பு துறையினர் வந்து தொடர்ந்து வந்து மேற்கொண்டு வராங்க. அந்த சம்பவ இடத்துல வந்து Srivilliputhur டிஎஸ்பி வந்து பார்வையிட்டு வராரு. மேலும் அந்த பகுதி வந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையாக இருக்குது.
கார்த்திக், முதற்கட்ட உங்களுடைய தகவல்களுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.